சொல்லலாம்னா, முதல் விஷயம் வந்துட்டு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உன்னோட ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட போய் நீ என்னைக்குமே அழுகக்கூடாது. ஒரு பெண்ணா இருக்கேன்னா ஒரு ஆண் கிட்ட போய் அழுகாத அப்படிம்பாங்க. ஒரு ஆணா இருந்தா ஒரு பெண் கிட்ட போய் அழுகாத அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இதுல என்ன, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் நிறைய பேர் கிட்ட அழுவேனே அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ஏஜுக்கு மேல தான் ஏன் அதை சொல்றாங்கன்னே நமக்கு தெரியுது. நம்ம நார்மலா நம்மளோட பிரச்சனைகள், இப்ப நம்ம வந்துட்டு ஒரு ஃபேமிலியில இருக்கோம், சும்மா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் ஒரு விஷயத்த நம்ம வீக்கா ஒரு இடத்துல நம்மள காமிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆப்போசிட் ஜெண்டர் வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு நார்மலா அனுதாபமா நடந்துக்கிறாங்க, ஒண்ணும் இல்லைன்னு ஆறுதல் சொல்றாங்கன்னா, அது காலப்போக்குல வந்துட்டு வேறவா தான் மாறும் ஷர்மி. அதனால நீ என்னைக்குமே வந்துட்டு ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட உன் வீக்னஸை காட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்துட்டு நான் என்னோட ஃபாலோவர்ஸ்க்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இல்லைனாலும் ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு அது புரியும். என்னைக்குமே நீங்க வந்துட்டு உங்களோட கஷ்டங்களை ஷேர் பண்ணணும், உங்க ஹஸ்பண்ட் திட்டுறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு யாராவது கிட்ட சொல்லணும் அப்படின்னாலும், கேர்ள்ஸ் உங்களோட கேர்ள் பெஸ்டீஸ் கிட்ட போய் சொல்லுங்க, பாய்ஸ் உங்க பாய் பெஸ்டீஸ் கிட்ட போய் சொல்லுங்க. இது ஒன் ஆஃப் the suggestion. ரெண்டாவது அட்வைஸ் எங்க அம்மா கொடுக்கறது வந்துட்டு, உன்னோட சொந்த அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பியை தவிர்த்து வேற யாருமே உனக்கு அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்துட்டு 12th 10thலாம் படிக்கும்போது இந்த அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் சொல்லிட்டு சுத்துறது, எங்க அக்கா எங்க அக்கான்னு சொல்லிட்டு சுத்துறது வந்துட்டு நம்மளோட சீனியர்ஸ்லாம் இருப்பாங்க, ரொம்ப பயங்கரமா நம்ம வந்துட்டு அவங்க மேல பிரியம் வச்சிருப்போம். ஆனா நீ நினைக்கிறதே அவங்க நினைக்கணும்னு இல்ல. தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிடுறது என்னைக்கு வேணாலும் மாறும், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறது என்னைக்கு வேணாலும் மாறும். அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்பே வந்துட்டு நமக்கு தப்பா போற மாதிரி இருந்துரும். சோ என்னைக்குமே வந்துட்டு நம்மளோட பிளட் ரிலேஷன் தவிர்த்து, அதாவது என்னோட சொந்த என் கூட பிறந்த தம்பியோ என் கூட பிறந்த அண்ணனோ, இவங்க ரெண்டு பேர் தான் உனக்கு ஆப்போசிட் ஜெண்டர்ல அண்ணன் தம்பியை தவிர்த்து, நமக்கு ஃப்ரெண்ட்ஸா வந்து அப்படியே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஆறாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சின்ன லிமிட் என்னைக்குமே இருக்கணும். நம்மளோட சொந்த பிளட் கூட பழகுற மாதிரி அப்படியே போய் மடியில உட்கார்றது, கட்டி பிடிச்சிக்கிறது, லிமிட்டே இல்லாம அப்படியே பவுண்டரிஸே இல்லாம பழகுறதெல்லாம் வந்துட்டு வேண்டாம் அப்படிங்கறத சொல்லுவாங்க. சேம் வந்துட்டு உன்னோட சொந்த அம்மா அப்பா மட்டும்தான் உனக்கு அம்மா அப்பா. ஏன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பாவையும் நம்ம சொல்லுவோம், எங்க அம்மா மாதிரி எங்க அப்பா மாதிரின்னு சொல்லுவோம். ஆனா மாறிதானே தவிர்த்து சொந்த அம்மா அப்பா ஆகாது. இதை நான் எப்ப நான் சொல்றேன்னா, நான் 10th ஸ்டாண்டர்ட்ல எங்க அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ் லைக் பெரியம்மா சித்தி இந்த மாதிரிலாம் என்ன வளர்த்தாங்க. ரொம்ப பாசம் எனக்கு அவங்க மேல. அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, உனக்கு இந்த உலகத்திலேயே யாரு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எங்க அம்மாவையும் எங்க பெரியம்மாவையும் சொல்லுவேன். ரெண்டு பேரையும் ஒரே ஸ்கேல்ல நான் வைப்பேன். ஏன்னா அப்ப எங்க பெரியம்மா தான் எனக்கு வந்துட்டு ஃபுல்லா சமைச்சு கொடுக்கறது. ஆனா எங்க அம்மா வந்துட்டு she was earning, அவங்க தான் எனக்கு ஃபுல்லா ப்ரொவைட் பண்றது. ஆனா அந்த வயசுல எனக்கு பெருசா இந்த டிஃபரன்ஸ் பார்க்க தெரியல. அப்ப நான் சொல்ல யாரு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது நான் எங்க அம்மாட்ட சொன்னேன், பெரியம்மாவையும் உங்களையும் தான் பிடிக்கும்னு ஒரே தராசுல வைக்கும்போது எங்க அம்மா சொன்னாங்க, அப்படி பண்ணவே கூடாது, உனக்கு ஒருத்தவங்க வந்துட்டு கொஞ்சம் ஓவரா லவ் கொடுக்கும்போது அங்க தாவிடக்கூடாது, உனக்கு யாரு பெர்மனன்ட், உனக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் யாரு வருவா உன் கூடன்னு பார்க்கணும். உன் பிளட், உன் சொந்த அம்மா அப்பா. உனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வந்தா உன் ஹஸ்பண்ட் உன் கூடயே வருவாரு, உன்னோட கிட்ஸ் வந்தா உன் கிட்ஸ் உங்க கூடயே வருவாங்க, அதுக்கப்புறம் ஒரு லிமிட்ல போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை எங்க அம்மா சொல்லும்போது எனக்கு இப்போ அது புரியுது. உங்களுக்கு யாராவது ரிலேட் ஆச்சு அப்படின்னா இது ஒரு சின்ன ஒப்பீனியன் ஆர் சஜஷனா நீங்க எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் சொல்றேன், இதுதான் கரெக்ட்னு நான் சொல்லல. ஸோ நம்ம வந்துட்டு will get into the topic first. So இன்னைக்கு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் பத்தி தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் லைன் இது வந்துட்டு நம்மளோட குடும்பத்துலேருந்து இது எப்படி நம்மள வந்துட்டு பிரிச்சு கூப்பிட்டு போகுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாமே உங்ககிட்ட இதை ரிலேட் பண்ணிலாம் பார்க்க வேணாம். ஜஸ்ட் வாட்ச், ஒரு நாலேஜா நீங்க எடுத்துக்கலாம். இப்படியும் நமக்கு நடக்கலாமா, அப்ப நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணுங்கிற மாதிரி கூட நீங்க இருந்துக்கலாம். ஸ்டார்டிங்ல வந்துட்டு நம்மளோட ரிலேஷன்ஷிப்ல ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதை சால்வ் பண்ணாம அதுல இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கிறது வந்துட்டு நம்மள மொத்தமா நம்மளோட ஃபேமிலில இருந்து பிரிச்சிரும். ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, இப்ப நம்மளோட பார்ட்னரை நமக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை வந்து அதை சால்வ் பண்ணி நம்ம பார்ட்னரை வந்துட்டு இன்னும் நம்ம கூட க்ளோஸ் ஆக்கிக்கணும்னு நினைக்கிறது வந்துட்டு ஒரு கரெக்டான ரிலேஷன்ஷிப்புக்கு. இது பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிச்சு தப்பிச்சு போவேன், பிரச்சனை சேர்ந்துகிட்டே போகும், அவ தானே கஷ்டப்படுறா, அவ தானே அழுகுறா, அழுதுட்டே இருக்கணும். அவ வந்துட்டு ஒரு பிரச்சனையை மாத்து அப்படின்னு சொல்லும் போதோ, இல்ல ஹஸ்பண்ட் வந்துட்டு உங்க வைஃப் கிட்ட நீ இந்த விஷயத்த மாத்திக்கிட்டா எனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லும் போது அதை மாத்தாம அப்படியே இருந்து எமோஷன்ஸை பைல பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்துல இருந்து உங்களை அது விலக்கி கூப்பிட்டு வந்துரும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது என்ன ஆகும், வீட்டுக்கு போறதுக்கே நமக்கு பிடிக்காம போயிடும். வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போகணுமா, அப்படியே ஒயின் ஷாப் போயிடலாம் அப்படிங்கிறதும், கேர்ள்ஸ் எல்லாம் வேலைக்கு போறீங்கன்னா வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போகணுமா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடலாம், இல்ல கிட்ஸை கூப்பிட்டு எங்கேயாவது வெளியே போய் சுத்திட்டு வரலாம், நம்ம ஏதாவது மாலுக்கு போகலாம். வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்காம ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட குடும்பத்துல இருந்து ரொம்ப விலகி இருக்கீங்க. இது உங்களுக்கு நல்லதே இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கணும். என்னைக்குமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் எப்படி தெரியுமா, எப்பதான் என் ஒய்ஃபை பார்க்க நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு நினைக்கிறதும், ஒரு ஒய்ஃப் வந்துட்டு எப்பதான் என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வருவாரு அப்படின்னு லாங்கிங்ல இருக்கிறதுக்கு பேர் தான் ஒரு பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப். இது 40 வயசா இருந்தாலும் 60 வயசா இருந்தாலும் மாறவே கூடாது. ஐயோ அந்த மனுஷன் வந்துருவாரா அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒய்ஃபும், ஐயோ நான் வீட்டுக்கு போய் அவன் மூஞ்சியை பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கிற ஒரு ஹஸ்பண்டும் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கீங்க, ஆனா you wasting your டைம்னு அர்த்தம். அந்த ஒரு லாங்கிங்னஸ், என்னோட கிட்ஸ் கூட போய் நான் விளையாடணும், குழந்தைங்க வந்திருப்பாங்களா வீட்டுக்கு, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலே என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது உங்க குடும்பத்தை பத்தின யோசனைகள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா there is no love in your cute little family. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இங்க வந்துட்டு லவ் இல்லை, இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, கிட்ஸ் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, எத்தனாவது படிக்கிறாங்கன்னு தெரியல, என்ன ஸ்கோர் பண்ணிருக்காங்கன்னு தெரியல, அவர் இங்க அட்டாச்சாவே இல்லை அப்படின்னா அப்ப வேற எங்கேயோ அட்டாச்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஃபோன் பாஸ்வேர்ட்ஸ் வந்துட்டு மேக்ஸிமம், அதாவது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு குட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, ஐயோ இது வந்துட்டு பவுண்டரியை மீறீங்க, என்னோட ஃபோன் எப்படி நீங்க பார்க்கலாம், உங்க ஃபோன் எப்படி நான் பார்க்கலாம்னா, phone is more like house. நம்மளோட பர்சனல்ஸ் எல்லாமே இருக்கிறது ஒரு ஃபோன். நீங்க வந்துட்டு பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும்லாம் அவசியம் இல்லை, பட் ஸ்டில் டக்குன்னு ஃபோனை கேட்டா கொடுக்குற ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோன்லயாவது நீங்க இருக்கணும். எதுக்கு என் ஃபோன் நீ பாக்குற, எதுக்கு என்னோட பாஸ்வேர்டு உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா அதுவுமே ஒரு டவுட் கொரி தான். அதையும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். அடுத்து கண்டினியூஸா பார்ட்னரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நீ குண்டாயிட்ட, நீ ஆஃப்டர் பிரெக்னன்சி உனக்கு சாக ஆயிடுச்சு பிரெஸ்ட் எல்லாம், எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறதா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல லவ் இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு குறைகளே இருக்காது. அதாவது நீங்க 80 கிலோ இருந்தாலும் 100 கிலோ இருந்தாலும் அழகுதான் கண்ணுக்கு. என்னைக்காவது நம்ம அம்மா வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஏமா இவ்வளவு குண்டா இருக்கான்னு சொல்லியிருக்கோமா? இல்ல நம்ம அப்பாவுக்கு தான் வந்துட்டு ஒரு வீசிங் இருந்துச்சுனாலோ தும்மும் போது இருமும் போதெல்லாம் மொத்த வீட்டுக்கும் கேட்கிற மாதிரி தும்முவாங்க. ஆனா என்னைக்காவது நம்ம குறை சொல்லியிருக்கோமா? ஏன்னா we truly love them. அதே மாதிரி கிட்ஸ் வந்துட்டு வீட்ல நிறைய பிரச்சனை பண்ணலாம். கிட்ஸ் வந்துட்டு சின்ன வயசுலயே ஏதாவது ப்ராப்ளம் நமக்கு வருதுனாலும் அம்மாவோ அப்பாவோ கிட்ஸ் மேல வந்துட்டு ரொம்ப குறை சொல்ல மாட்டாங்க. என் புள்ள நல்லா பண்ணிடுவா. உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாமே தவிர that will not be any சும்மா அது தப்பு தப்பு தப்புன்னு பேச மாட்டாங்க. ஏன்னா அங்க லவ் இருக்குன்னு அர்த்தம். ஆனா ஒரு இடத்துல ரொம்ப குறைகள் ஜாஸ்தியாகவும் அப்ரிசியேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிடுச்சுனாலே there is no love there. And next வந்துட்டு நான் தான் ரைட்டு, நீ தப்பு, கண்டினியூஸ்லி டீக்ரேடிங் your partner. உனக்கு இது கூட தெரியலையா, உனக்கு அது கூட தெரியலையா அப்படின்னா, இப்ப தெரியலனா என்ன, நம்மளோட குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்களை வந்துட்டு ஏபிசிடி சொல்லி கொடுக்குறோம். நம்ம 10 டைம் கேட்கறாங்க சொல்லி கொடுக்குறோம். 11வது டைம் வந்துட்டு மண்டையிலே போட்டு என்ன உனக்கு புரியலையான்னு கேட்போமா, இல்ல 11வது டைமும் பொறுமையா சொல்லி கொடுப்போமா? அதே தான் நம்ம பார்ட்னரும். When you love your partner 100 time கேட்டாலும் இதுடா இதுடா. இப்போ ஒரு கேப் புக் பண்றதுக்கு தெரியல நம்ம அம்மாக்கு எவ்வளவு பொறுமையா சொல்லி கொடுக்குறோம், அதே தான் நம்மளோட பார்ட்னருக்கும். ஸோ நம்மளோட குழந்தைங்களை எந்த அளவுக்கு பொறுமையா ட்ரீட் பண்றோமோ அந்த அளவுக்கு உங்களோட பார்ட்னர்ஸையும் நீங்க ட்ரீட் பண்ணணும். ஸோ இது எதுவுமே என்னோட ரிலேஷன்ஷிப்ல நடக்கல மேம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உங்க ரிலேஷன்ஷிப்பை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணணும். There is something wrong. ஏதோ ஒரு ஓட்டையை நீங்க அடைக்காம இருந்திருக்கீங்க. அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நீங்க பார்த்து you have to talk to your partner. Open talk. எனக்கு இது பிடிக்கல, ஏன் இப்படி நடக்குது, என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசாம எங்க பேச போறீங்கன்னு சொல்லிட்டு உங்க பார்ட்னரோட லாங்குவேஜ்ல போய் பேசணும். அவர் கத்துனா பிடிக்காதுன்னா கத்தாதீங்க, பொறுமையா பேசுங்க. 4 பேருக்கு முன்னாடி அம்மா அப்பா முன்னாடி வந்துட்டு கத்துனா பிடிக்காது அப்படின்னா ஒரு டின்னர் கூட்டு போங்க, உட்காந்து பேசுங்க, நிறைய பேசி ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க. அண்ட் இந்த பிட்ரேயல்ஸ் வந்துட்டு ஏன் மேக்ஸிமம் நடக்குதுன்னா, சின்ன வயசுல இருந்து நமக்கு வந்துட்டு திருட்டு மாங்காய் இனிக்கும் இனிக்கும்னு சொல்லி கொடுத்தாங்களே தவிர்த்து மாங்காயை திருடக்கூடாதுன்னு வந்துட்டு பெருசா யாரும் சொல்லி கொடுக்கல. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது நமக்கு பேசிக்கா தெரியும். ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்துட்டு திருட்டு மாங்காய் இனிக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரிதான் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸும் வந்துட்டு நடக்குங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்துட்டு வைஃபா இருக்காங்க, இதே வைஃபை தான் நம்ம 5 வருஷம் லவ் பண்ணோம் அப்படின்னா அந்த லவ் பண்ண ஸ்டேஜ் எப்படி இருக்கும்னா, என்னைக்காவது வர ஃபோன் கால்ஸ், என்னைக்காவது வர மெசேஜஸ், என்னைக்காவது மீட் பண்றதுக்கு நம்ம வந்துட்டு லாங்கிங்ல இருப்போம், ஏங்கிட்டே இருப்போம். என்னைக்காவது தான் எப்பயாவது கிடைக்கும், which is call திருட்டு மாங்காய். எப்பயாவது தான், எப்ப பார்த்தாலும் போய் தேடிட்டு இருக்க முடியாதுல்ல. அந்த விலகி போனா நெருங்கி வரும் கான்செப்ட்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு தூரமா இருக்கும்போது அந்த பொருள் மேல ஓவரா ஆசை வரும். ஸோ எப்பயாவது பேசும்போது தான் நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்துப்பீங்க. மந்த்லி ஒன்ஸ் வெளியே போய் சாப்பிடுவீங்க, இல்லைன்னா ஒரு ட்ரிப் போயிட்டு வருவீங்க, சும்மா ஒரு கொடைக்கானல் ஊட்டின்னு. எல்லாமே வந்துட்டு சீக்கிரட்டா யாருக்கும் தெரியாத மாதிரி அன்னோயிங்கா பண்ணும்போது அதுல ஒரு கிக் இருக்கும். அந்த கிக் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால தான் லவ் பண்ணும்போது இப்படி இருந்தா அப்படி இருந்தா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நார்மலா என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும், நம்ம வீட்டுல அம்மா அப்பா இருக்காங்க, என்னைக்காவது நம்ம அம்மா அப்பாவை மதிச்சிருக்கோமா? டெய்லி டெய்லி அம்மா சூப்பர் அப்பா சூப்பர்னு கையெடுத்து கும்பிட்டுருக்கோமா? என்னைக்குமே அவங்க வீட்டுல தான் இருக்காங்க, அவங்க ஒன் ஆஃப் the members மாதிரி இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும், ஒரு 1 இயர் இல்ல 2 மந்த்ஸ்லேயே என்ன ஆயிடும்னா அவங்க என்னென்னலாம் பண்றாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிரும், நம்ம என்னென்னலாம் வந்துட்டு அவங்களுக்கு தெரியாம பண்ணோங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். ஆஃப்டர் 25 இயர்ஸ் நம்மளை வந்துட்டு கட்டி கொடுக்கும்போது 25 வருஷமா வளர்த்த நம்ம அம்மா அப்பா கூடயே நமக்கு இவ்வளோ சண்டை வரும்போது, இப்பதான் பழகி ஒரு 5 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்த நம்மளோட பார்ட்னர் கிட்ட நமக்கு எத்தனை சண்டை வரும். ஆனா அம்மா அப்பா கிட்ட சண்டை வந்தா நம்ம பிரிஞ்சு வரோமா? ஏன்னா பெத்த மனசு பிஞ்சு புள்ள மனசு கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மேரேஜ் லைஃப்ல வந்துட்டு யாராவது ஒருத்தவங்களோட மனசு வந்துட்டு பிஞ்சாதான் இருக்கணும். என்ன பண்ணாலும் நான் பொறுத்து போயிருவேன் அப்படிங்கிறது உங்களோட லவ் வந்துட்டு ரொம்ப ஓவர் கம் பண்ணி அவங்களோட கோவத்தை ஒரு நாள்ல ஒரு நாள் தணிச்சிரும். அது ஒரு லிமிடெட் பீரியட்லயே நடக்கணும். இப்போ மேரேஜ் லைஃப்ல நான் ஏன் வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்க வந்துட்டு சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்னா, எஸ்கேப் ஆகும்போது இந்த ஆணோ இல்லைன்னா பெண்ணோ வந்துட்டு வெளியே போகும்போது என்ன ஆகும், அதாவது நம்ம கஷ்டங்களும் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அப்படி சொல்லும் போது நான் சொன்னேன் இல்லையா, ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட என்னைக்கும் போய் கஷ்டங்களோ அழுகையோ பண்ணக்கூடாது. அது தப்பா முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப்லயும் இருக்காங்க. இப்படி போய் சொல்லும் போது என்ன ஆகும்னா, அங்க இருந்து ஒரு பாசம் வரும், நம்ம வீட்டுல கிடைக்காத ஒரு பாசம் வரும். அந்த பாசம் கரெக்டான பாசம் இல்ல, நிரந்தரமான பாசம் இல்ல. அப்ப அங்க இருந்து வரும்போது நமக்கு என்ன ஆகும், இதே லவ் பண்ணும்போது இருந்த ஒரு சுச்சுவேஷன் இங்க அமையும். அவங்க வந்துட்டு வெளியே ஒர்க்குக்கு போகும்போது தான் பார்க்க முடியும், இல்ல ஏதாவது நம்ம போய் சொல்லிட்டு வெளியே போக முடியும். அவங்களோட ஃபோன் கால்ஸ் மெசேஜஸ்க்காக நம்ம வீட்டுல வந்துட்டு திருட்டுத்தனம் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கும். அந்த ஒரு அட்ரினல் ரஷ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு திருட்டுத்தனம் அப்படின்னும் சொல்லலாம். அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு டோபமைனை கொடுக்கும். டோபமைன்னா ஒரு எக்ஸைட்டிங் ஹார்மோன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, சொந்த ஃபேமிலியை விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. இங்க சுத்தமா லவ் கம்மியாயிட்டு இந்த புது ஒரு, அதாவது 40 வயசுல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா, 40 வயசுல எனக்கு வந்துட்டு பட்டாம்பூச்சி பறக்குமா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த பட்டாம்பூச்சியை தேடி போயிடுறாங்க. ஆனா இந்த பட்டாம்பூச்சி நிலையான பட்டாம்பூச்சி இல்லைங்கிறது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். If at all உங்களோட ரிலேஷன்ஷிப் எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக்கா இருக்கு, காலையில போட்டு அடிக்கிறாங்க, மதியமும் போட்டு அடிக்கிறாங்க, ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு தான் வராரு, வீட்டுக்கு ஒரு நாளும் வர்றதில்ல, வேலைதான் செய்யறாரு, ஆனா டெய்லி 2 மணி 3 மணி அவருக்கு இன்னொருத்தவங்களோட கான்டாக்ட் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ரொம்ப டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகணும்னு எந்த அவசியமே இல்லை. நீங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க அவ்வளோ உங்களுக்கு இது டிப்ரெஷன் கொடுக்குது அப்படின்னா மட்டும் நீங்க நிறைய ட்ரை பண்ணி அவர் மாறல அப்படின்னா you have to end a relationship and get into another relationship or தனியா இருக்கிற மாதிரி கிட்ஸோட இருக்கிற மாதிரி பிளான் பண்ணணும். அதே தான் ஆண்களும், உங்க வைஃப் ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க, யூஸ்வலான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, அவ வந்துட்டு என்ன அசிங்கப்படுத்துறா, என்ன அவமானப்படுத்துறா, எவ்வளவு பண்ணாலும் அவளுக்கு வந்துட்டு போதும்னு சொல்ல மாட்டேங்கிறா, எனக்கு இன்னும் காசு வேணும், நிறைய விஷயங்கள் கிட்ஸை பாத்துக்க மாட்டேங்கிறா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா you have to take a decision. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுக்க கூடாது. இங்க என் வைஃப் இப்படிதான் இருப்பா, ஆனா she is my home because we have kids அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பர்சனோட இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க பாப்போம். இது வந்துட்டு உங்களுக்கு மினிமல் ஹாப்பினஸ். ஆனா நீங்க அழகா கட்டி வச்சிருக்கிற ஒரு கூட்டம் வந்துட்டு நீங்க மொத்தமா டெஸ்ட்ராய் பண்றீங்க. You think நம்ம வந்துட்டு இதை அப்படியே சீக்கிரட்டாவே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவானுங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அது மாட்டினாதான் என் வைஃப் கிட்ட நான் போய் இது பண்ணுவேன்னு இல்லை. நீங்களே வந்துட்டு you have to think and come out of it. When you're in a relationship, அதாவது புதுசா லவ் பண்ணாலும் சரி, ஆஃப்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, நம்மளோட உடம்புல 2 முக்கியமான உறுப்பு வந்துட்டு சுத்தமாவே வேலை வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டா செய்ய ஆரம்பிச்சிடும். அதுல ஒரு உறுப்பு நம்ம மூளை சுத்தமா வேலை செய்யாது. எது கரெக்ட், எது தப்பு ஒண்ணும் தெரியாது. எல்லாமே சூப்பர். நமக்கு இப்போதைக்கு பட்டர்ஃப்ளை வருதா, அவ்வளவுதான். ரெண்டாவது ஒண்ணு மூளை வேலை செய்யல. ரெண்டாவது ஓவரா வேலை செய்யற ஒரு உறுப்பு என்ன? மனசு, ஹார்ட். ஹார்ட் வந்துட்டு என்ன பண்ணும்? நார்மலா அரை லேப்டாப்பை விட நைட் ஃபுல்லா லேப்டாப், காலையிலயும் லேப்டாப், வேலைக்கு கிளம்பும்போது அவங்கள பார்க்க போறோம்னு ஒரு லேப்டாப். தேவையில்லாத லேப்டாப் நமக்கு வேண்டவே வேண்டாம். இந்த 2 உறுப்புகளும் கரெக்டான அளவுல வேலை செய்யும் போது நிம்மதியான ஒரு லைஃப் லைஃப் லாங் இருக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த 2 உறுப்பு வந்துட்டு ஸ்டார்டிங் ஆஃப் the love பீரியட்லயோ இல்ல ஒரு இல்லீகலா நடந்துட்டு இருக்கிற ஒரு பீரியட்லயோ வந்துட்டு எப்படி மூளை வேலையே செய்யாது, மனசு ஓவரா வேலை செய்யும். ஆனா ஒரு 2 வருஷம் இதுலயே நீங்க இருந்துட்டீங்கன்னா 3வது வருஷம் யாராவது என்ன மாதிரி உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போது மூளை என்ன பண்ணும்? வேலையே செய்யாத மூளை ஓவரா வேலை செய்யும். இவங்க சொல்றது கரெக்ட் தானே? 2 இயர்ஸா நம்ம வந்துட்டு யாருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்கோம், ரொம்ப அழகா நம்மளோட குடும்பம் இப்படி இருக்கு, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், நைட் எல்லாம் தூங்க விடாது மூளை, ஓவரா யோசிப்பீங்க. இது ஆண்களுக்கு மட்டும் நான் சொல்லல, பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் சொல்றேன். நீங்க நினைப்பீங்க, ஐயோ இவர் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரு, இவங்களோட வைஃப் எல்லாம் விட்டுட்டு வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரு. வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. நீங்களும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு உறுதுணையா இருக்க வேண்டாம். ஒரு அழகான குடும்பத்துல இருந்து ஒரு ஆணை ஏன் நம்ம பிரிச்சு எடுக்கணும்? எதுக்கு அந்த அவசியம் நமக்கு? நமக்கு ஒரு பார்ட்னர் வேணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு கல்யாணமே ஆகாத ஒரு பர்சனோ இல்ல ஒரு டிவோர்ஸ் ஆகி அவங்க 100% சிங்கிளா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பர்சனையும் நம்ம தாராளமா தேடி போகலாம். அது வந்துட்டு நமக்கு நிலையான ரிலேஷன்ஷிப். அவங்க கூட வெளியே சுத்தும் போதும் நீங்க தைரியமா வெளியே சுத்தலாம். அவங்க கூட ஃபோன் பேசும்போது தைரியமா ஃபோன் பேசலாம். யாருக்கும் பயந்து பயந்து அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஆல்ரெடி மேரிடா ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கூட நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது என்னைக்காவது தான் ஃபோன் பண்ணுவாங்க. வீக்லி ஒன்ஸ் அந்த ஃபோனுக்காக 7 நாளும் வெயிட் பண்ணி டிப்ரெஷனுக்குள்ள எதுக்கு போறீங்க? நமக்கு அது அவசியமா? அவசியமே இல்லைங்கிற நான். அதே மாதிரி maximum of the betrayals happens with your friends. உங்களோட க்ளோஸ் சர்க்கிள் கிட்ட தான். அப்ப நம்மளோட ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம பண்ணணுமா? தேவையா நமக்கு? நம்ம அந்த அளவுக்கு சீப்பா நம்ம போயிட்டோமா? அந்த அளவுக்கு கேரக்டர்லெஸ்ஸா போயிட்டோமா அப்படிங்கறத நீங்க யோசிக்கணும். I know there is some needs. இப்போ நீங்க தனியா இருக்கீங்க, ஏன்னா we humans are codependent. அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. We will always need someone. அது வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல அக்காக்கு தங்கச்சி, தங்கச்சிக்கு அக்காவா இருக்கலாம், இல்ல நிறைய பேர் எங்க அம்மா எனக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கலாம், இல்லைன்னா இந்த ரிலேஷனுக்குள்ளேயே வந்துட்டு எங்க சித்தியும் நானும் சேர்ந்தோம்னா அவ்வளவுதான், ஊரே வித்துருவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிலையான ரிலேஷன்ஷிப்ஸ் கூட வந்துட்டு நீங்க உங்களோட எல்லா இன் அண்ட் அவுட்டை ஷேர் பண்றது மாதிரி வச்சுக்கோங்க. க்ளோஸாவும் இருந்துக்கோங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது வந்துட்டு ஒரு நான் பெர்மனன்ட் ரிலேஷன்ஷிப். இந்த மாதிரி நடுவுல வர பட்டர்ஃபிளைஸ். ஒருவேளை நம்ம இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம் அப்படின்னா தயவு செஞ்சு செகண்ட் தாட்டே இல்லாம நாளைக்கே போய் நோ சொல்லிட்டு நம்மளோட ஃபேமிலியோட இருந்துக்கோங்க. அப்ப எனக்கு என் ஃபேமிலியில நிம்மதி இல்லை அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு நாய்க்குட்டி வாங்குறோம். அந்த நாய்க்குட்டிக்கு வெஜிடேரியனா நம்ம வச்சிருக்கோம், காய்கறி பழங்கள் இந்த மாதிரியே போட்டு நம்ம வளர்த்துறோம்னா அது அதை நல்லா சாப்பிடும். ஆனா அந்த நாய்க்குட்டிக்கு நான் வெஜிடேரியனை லைட்டா ஸ்மெல் பண்ணியோ டேஸ்ட் பண்ணி காமிச்சிருச்சுன்னா வீட்டு சாப்பாடு அதை சாப்பிடவே சாப்பிடாது. Which is vegetarian, அதை தொடவே தொடாது. நம்ம வாயை திறந்து ஊட்டி தான் விடணும். அதே தான் வந்துட்டு நம்ம மனுஷங்களுக்கும். நீங்க ஒரு ஃபேண்டசி லவ்வை பார்த்துட்டீங்க, ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை எல்லாம் பார்த்துட்டோம் நம்ம அப்படின்னா, திருப்பி பேக் டு ஃபேமிலி வர்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா எது வந்துட்டு நம்மளோட ஃபியூச்சருக்கு நல்லது, நம்ம ஃபேமிலிக்கு நல்லது, நம்ம கிட்ஸுக்கு நல்லது, நம்மளோட மென்டல் ஹெல்த்துக்கு எது நல்லதுன்னு பார்த்தாலே நமக்கு அது என்னன்னு தெரிஞ்சிரும். நம்ம குடும்பம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணை மூடி யோசிக்கலாம் வேணா, இப்படி தெரிஞ்சிரும். ஸோ அது கொஞ்சம் யோசிச்சு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகாம, அதுக்கப்புறம் டிப்ரெஷனுக்கு போகாம பாத்துக்கோங்க. I really wanted to share this topic. ஏன்னா நிறைய பேர் டிப்ரெஷன், ஒரு ஃபோன் பண்ணுவாரான்னு வெயிட் பண்றேன். எதுக்கு நான் என்ன சொல்றேன், go to a perfect permanent relationship அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாத்துலயுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ ஒருவேளை நான் வந்துட்டு மாறி வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும், நீங்க உங்களோட ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு, என்ன நமக்கு லேக் ஆச்சோ அதை உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உட்காந்து கேளுங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு உங்க ஒய்ஃப் கிட்ட உட்காந்து கேளுங்க. எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்டா, I really feel good, இது மாத்திக்கிட்டேன்னா நல்லா இருக்குங்கிறது சொல்ற விதத்துல சொன்னா, அதாவது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ சொல்ற விதத்துல சொன்னா உங்க ஒய்ஃபோ உங்க ஹஸ்பண்டோ 100% கேட்பாங்க. ஸோ இப்போ நம்ம நிறைய பேருக்கு தோணி இருக்கும், ஐயோ இது வேணாம் அப்படின்னு தோணி இருக்கும். ஆனா இது கேட்டதுக்கு அப்புறம் ஓகே will just try. ஊர்ல இருக்கிற அத்தனை பேர்கிட்ட நம்ம பொறுமையா போறோம். ஒரு ஹெச்ஆர் நம்மளை பிடிச்சி கத்துறான், ஒரு ஓனர் நம்மளை பிடிச்சி கத்தோ கத்தோன்னு கத்துறாங்க. ஆனா அவங்க கிட்ட தான் பொறுமையா போறோம். நம்ம வீட்டுக்குள்ள நமக்காக வாழ்ற நம்மளோட வைஃப், நானே உலகம்னு நினைச்சிட்டு இருக்கிற என்னோட ஹஸ்பண்ட், இவங்க கிட்ட நான் லவ் கொடுக்காம நான் யார்கிட்ட போய் கொடுக்க போறோம்? உங்களோட கேரக்டரை நீங்க மாத்துங்க. I know distractions வந்துட்டு உங்களை ரொம்ப டெம்ப் பண்ணும். ஆனா எங்க அம்மா திருப்பி சொல்ற மாதிரி ஆல்வேஸ் அவே ஃப்ரம் டெம்டேஷன். ஒரு விஷயம் உங்க குடும்பத்தை விட்டு உங்களை பிரிச்சு கூட்டு போகுது அப்படின்னா 100% கண்ணை மூடிட்டு நீங்க அந்த விஷயத்துக்கு நோ தான் சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே அவன் குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். இப்போ ரீசெண்டா கோபிநாத் சார் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். அவர் சொல்றாரு, எல்லா ஒய்ஃபும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவர் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு, அவருக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோண கூட மாட்டேங்குது, கிட்ஸ் கூட விளையாடவே மாட்டேங்கிறாங்க, அவருக்கு தேவை அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு கிரிக்கெட், சண்டே ஆனா வெளியே போயிடணும், காலையிலனா வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸோட போயிடணும். அவர் சொல்றாரு, அப்ப எது கல்யாணம் பண்றீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம், கிரிக்கெட் தான் முக்கியம், ஃபோன் தான் முக்கியம், காலையில வாக்கிங் தான் முக்கியம்னா அப்ப சமைச்சு உங்களை பாத்துக்கிட்டு குழந்தைங்களை பெத்து போடுறதுக்கு மட்டும்தான் வந்துட்டு வைஃபா? You can spend time with Hara? Once கல்யாணம் ஆயிடுச்சுனாலே வைஃபுக்கும் ஹஸ்பண்டுக்கும் you should long, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்க ஏங்கணும். ஐயோ அவர் வந்தா நீங்க சந்தோஷமா இருக்கணும். You should wait for your kids to come to your home. அதாவது வீட்டுக்கு வர்றதுக்கு எப்ப குழந்தைங்க வருவாங்க, எப்ப என் புருஷன் வருவாரு அப்படின்னு வெயிட். அதே மாதிரி தான் ஹஸ்பண்டும் எப்ப வீட்டுக்கு போய் நம்ம வைஃபை பார்ப்போம், எப்ப நம்ம குழந்தைங்களை கையில எடுத்து கொஞ்சுவோம், எப்ப அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்ப தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா அந்த மார்னிங் டீ டைமோ இல்ல மார்னிங் உங்களோட ஹெல்தி டாக்கிங் டைம் வந்து you have to long. இது 55 வயசானாலும் 80 வயசானாலும் அந்த ஒரு ஏக்கம் என்னைக்கும் இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களோட ஃபேமிலியை வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் நெட்டா வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் permanent. So whatever it is, உங்களை வந்துட்டு உங்க குடும்பத்தை விட்டு பிரிக்கிற ஒரு குடி பழக்கமா இருக்கட்டும், இல்ல போதை பழக்கமா இருக்கட்டும், இல்ல ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் திங்கா இருக்கட்டும், இல்ல கேம்பிளிங், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு நோ சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்னலாம் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும், என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கணுங்கிறத பாருங்க. I hope இந்த ஒரு வீடியோ வந்துட்டு அட்லீஸ்ட் கொஞ்சம் பேரோட லைஃப் மாத்தும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு நாள் இன்னொரு அழகான டாபிக்கோட நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். அண்ட் நான் சொன்னது இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு try to apply and self realise பண்ணுங்க. ஆமா, நம்ம பண்ண தப்பு அப்படியே நீங்க வந்துட்டு ரொம்ப அப்படியே குற்ற உணர்ச்சியிலயும் போக வேணாம். தப்பு எல்லாரும் பண்ணுவாங்க. நானும் பண்ணுவேன், நீங்களும் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பண்ணதை மறந்துடணும். என்னைக்குமே லீவ் your past behind. இனி ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம், நாளையில இருந்து நான் என்ன பண்ண போறேன், நான் வந்துட்டு ஃபுல்லா திருந்தி மாற போறேன், வாழ போறேன், சூப்பரா இருக்க போறேன். அது மட்டும்தான். நம்ம இவ்வளோ துரோகம் பண்ணிட்டோமே நம்ம ஒய்ஃபுக்கு, நம்ம ஹஸ்பண்டுக்கு, அவளெல்லாம் நீங்க யோசிக்க வேணாம். ஒரு மனுஷன் மாற்றம் அப்படிங்கிறது வந்துருச்சுனாலே அவன் லைஃப் புதுசா மாறின மாதிரி தான் அர்த்தம். So I hope this changes your life. And நமக்கு தேவையான ஹெல்ப் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த யூனிவர்ஸ் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி என்னோட வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். So we'll see in another video. So until then, it's Sharmika.